எல்லாம் வல்ல இறைவனின் கருணையால் ஃபைவ் not five ஆன்மீக சேனலின் சார்பாக அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அதாவது நம்ம ஜோதிட சம்பந்தமான விஷயங்களை நம்ம சேனலில் பார்த்துட்டு வர்றோம். மற்றபடி ஆன்மீக விஷயங்களை பார்த்துட்டு வர்றோம். ஜோதிடத்தில் வந்து முண்டேன் அஸ்ட்ராலஜின்னு சொல்லக்கூடிய உலகியல் ஜோதிடம் பார்த்துட்டு வர்றோம். அந்த வரிசையில் உலகியல் ஜோதிடத்தில் வந்து அரசியல் சம்பந்தமான நிகழ்வுகளை பற்றி இப்போ பார்த்துக்கிட்டு வர்றோம். ஏன்னா இப்போ நம்ம இந்தியாவில் வந்து ஐந்து மாநிலங்களுக்கு, அதாவது நான்கு மாநிலங்களுக்கும் ஒரு யூனியன் பிரதேசத்துக்கும் இப்போ வந்து சட்டசபை எலெக்ஷன் நடக்குது. அந்த சட்டசபை தேர்தலில் வந்து எந்தெந்த கட்சிகள் வரும் அப்படின்னு சொல்லி வேறு மாதிரியான மீடியாவுடைய கணிப்புகள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம அஸ்ட்ராலஜி ரீதியாக, அதாவது ஜோதிட ரீதியாக ஒவ்வொரு தேர்தலுக்கும் நம்ம வந்து கணிச்சு வீடியோ போட்டுட்டு வர்றோம். அதில் சில வீடியோக்கள் வந்து ஃபெயிலியர் ஆகுது, சில வீடியோக்கள் வந்து கரெக்டாக சரியாகவே இருக்குது. பெரும்பான்மையாக வந்து சரியாக இருக்கும். ஏன்னு சொன்னாக்க நம்ம வந்து அஸ்ட்ராலஜியில் வந்து நம்ம அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை பார்க்குறதுங்கிறது வந்து ஒரு ஒரு ரொம்ப கடுமையான விஷயம் அது. ஏன் அப்படின்னு சொன்னால் நம்ம நெட்டில் இருந்து தான் ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தை கலெக்ட் பண்ணுறோம். அந்த நெட்டில் வரக்கூடிய புழக்கத்தில் உள்ள அந்த டேட்டா பத்தெல்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிறது வந்து ரொம்ப சர்ச்சைக்குரிய ஒரு விஷயம். ஏன்னா ஒவ்வொரு முக்கியமான விஐபி நபர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் மூணு நாள் டேட்டா பொறுத்து வருது, மூணு நாள் ஜாதகங்கள் வந்து நெட்டில் புழக்கத்தில் இருக்குது. இப்போ அந்த வகையில் வந்து நம்ம அவங்களுடைய நடை உடை பாவனை இதெல்லாம் வச்சு சாமுத்திரிகாவும் வந்து பரிசோதனை பண்ணி சாமுத்திரிகா ரீதியாக இந்த ஜாதகம் தான் அவருடைய ஜாதகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வந்து அப்படி தான் போடுறோம். அடுத்து வந்து ஜாதகம் கிடைக்காத நபர்களுக்கு வந்து பிரசன்ன ஜோதிடத்தின் மூலமாக, ஏன்னா ஜோதிடத்தில் வந்து எல்லா விஷயங்களுக்குமே அதில் வந்து தீர்வு காணக்கூடிய அல்லது வந்து முடிவு ஏதாவது ஒரு பலன் எடுக்கக்கூடிய வழியை வந்து முன்னோர்கள் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அந்த விஷயத்தில் வந்து அந்த மாதிரியான ஒரு வழியில் நம்ம பிரசன்ன ரீதியாகவும் சில கணிப்புகளை கணிச்சிருக்கோம். அந்த வகையில் இப்போ வந்து இந்தியாவில் ஐந்து மாநிலங்கள், அதாவது ஒரு யூனியன் பிரதேசத்துலையும் நான்கு மாநிலங்களையும் சட்டசபை தேர்தல் நடைபெறுகிறது. இப்போ இந்த சட்டசபை தேர்தல், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இப்போ அறிவிக்கப்பட்டிருக்க இந்த இப்பொழுது இந்த வீடியோ போடும்போது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி இந்த வீடியோ பதிவு போடுறேன். இப்போ அறிவிக்க எலெக்ஷன் அறிவிச்சிருக்காங்க. இந்த எலெக்ஷனில் வந்து எந்தெந்த மாநிலங்களில் எந்தெந்த கட்சிகள் வருவதற்கான வாய்ப்பு ஜோதிட ரீதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கணிச்சிருக்கோம். இது சுமார் வந்து ஒரு ஒரு மாத காலமாக கணித்து இந்த பலனை நம்ம வெளியிடுகிறோம். இதில் அதாவது வந்து மேற்கு வங்கம், அஸ்ஸாம், கேரளா, தமிழ்நாடு, பாண்டிச்சேரி இந்த ஐந்து இடங்களுக்கும் வந்து இப்பொழுது தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு. தேர்தல் வந்து அறிவிச்சாச்சு. இப்போ இந்த ஐந்து மாநிலங்களில் பிரதானமான கட்சிகள் எந்தெந்த கட்சிகள்னு பார்த்து அந்த கட்சிகளுடைய லீடர்ஸ், அங்கே வந்து முதல்வராக அறிவிக்க முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவர்கள் மற்றும் முக்கியமான தேர்தல் பொறுப்பாளர்கள், அந்த அந்த கட்சியுடைய அந்த தேசிய கட்சியுடைய தலைவர்கள், இவங்களுடைய ஜாதகத்தெல்லாம் நம்ம கணிப்பில் கணிப்பில் எடுத்துக்கிட்டு தான் இந்த பலனை வந்து போடுறோம். இப்போ அந்த வகையில் பார்க்கும்போது அதாவது மேற்கு வங்கத்தை எடுத்துக்குவோம். முதல்ல மேற்கு வங்கத்தில் மேற்கு வங்கத்தில் தற்போது முதல்வராக உள்ள மம்தா பானர்ஜியுடைய ஜாதகம் வந்து ரொம்ப ரொம்ப வந்து பலமாக இருக்குது. இப்போ வந்து அந்த மேற்கு வங்க எலெக்ஷனில் உள்ள பொறுப்பாளர்கள் மற்றும் வந்து அங்கே உள்ள திரிணாமுல் காங்கிரஸுடைய லீடர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மம்தா பானர்ஜி, அப்புறம் வந்து காங்கிரஸ் லீடர்ஸ், அப்புறம் வந்து அந்த கம்யூனிஸ்ட் லீடர்ஸ், பிஜேபியுடைய லீடர்ஸ், இவங்களுடைய ஜாதகங்கள்லாம் நம்ம எடுத்துக்கிட்டு தான் வந்து கணிப்பு போட்டிருக்கோம், அந்த கணிப்பு போடுறோம். அந்த வகையில் பார்க்கும்போது மேற்கு வங்கத்தில் வந்து மம்தா பானர்ஜி மீண்டும் வந்து ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அவருக்கு மீண்டும் அந்த முதல்வர் யோகத்தை அடையக்கூடிய வாய்ப்பு மிக மிக அற்புதமாக இருக்குது. அவருடைய ஜாதகம் மீண்டும் அவர் வந்து இருந்த இடத்த தக்க வச்சுக்கிறதுக்கான அமைப்பு அந்த ஜாதகத்தில் இருக்குது. அதிகாரத்திலிருந்து இறங்கக்கூடிய ஜாதக தசாபுத்திகள் அவருக்கு இப்போ இல்லை. அதனால் மீண்டும் மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி தான் வந்து ஆட்சி அமைப்பாங்க அப்படிங்கிறது மாதிரியான ரிசல்ட்டு தான் நமக்கு ஜோதிட ரீதியாக கிடைக்கிது. அதே மாதிரி வந்து அஸ்ஸாம் மாநிலத்தில் வந்து பிஜேபி வந்து வெற்றி பெறுவதற்கான முழு வாய்ப்பு வந்து அஸ்ஸாம் மாநிலத்துடைய லீடர்ஸ் மற்றும் வந்து அந்த அஸ்ஸாம் மாநிலத்துடைய பங்கு பெறக்கூடிய பொறுப்பாளர்கள், அதாவது தேர்தலுடைய பொறுப்பாளர், அந்த தேர்தலுக்கு வந்து அந்த கட்சியில் பொறுப்பாளர் யார் அறிவிச்சிருக்காங்களோ அவங்கள முக்கியமாக எடுத்துக்கிறோம். அவங்களுடைய ஜாதகம் பிரசன்ன முறையில் தான் அவங்க ஜாதகத்தெல்லாம் பார்க்குறோம். இப்போ அந்த அடிப்படையில் வந்து அஸ்ஸாம் மாநிலத்தில் மீண்டும் பிஜேபியே வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப பிரகாசமாக இருக்குது. அதே மாதிரி வந்து கேரளா கேரளாவில் வந்து இப்பொழுது இருக்கக்கூடிய பினராயி விஜயன் வந்து தன்னுடைய ஆட்சியை தக்க வச்சுக்கிறதுங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னால் அவருக்கு வந்து இப்போ வந்து பினராயி விஜயனுக்கு தசாபுத்திகள் மாற்றம் அடையுது. அந்த தசாபுத்திகள் அதிகாரத்தில் இருப்பதற்கான வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு குறைவாக உள்ளது. ஆனால் ரொம்ப வந்து வீக்காக இருக்கா அப்படின்னு சொன்னால் சொல்ல முடியாது. குறைவாக இருக்கிறது. அவர் வந்து தன்னுடைய இடத்தை தக்க வச்சுக்க முடியாது. அவர் மீண்டும் முதல்வராக வர முடியாது. வந்து காங்கிரஸ் வந்து அந்த கேரளா மாநிலத்தில் வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய ஜோதிட கணிப்பில் வந்து நமக்கு வந்து புலப்படுது. கேரளாவில் வந்து காங்கிரஸ் தான் வந்து வெற்றி பெறும் அப்படிங்கிற முடிவை நம்ம சொல்கிறோம். அடுத்து வந்து தமிழ்நாடு தமிழ்நாடு எடுத்துக்கணும். இப்போ தமிழ்நாடு கூட அடுத்ததாக பார்ப்போம். பாண்டிச்சேரி அடுத்து வந்து பாண்டிச்சேரி பாண்டிச்சேரியில் என்ன அப்படின்னு சொன்னாக்க, பாண்டிச்சேரியின் நிலைமை வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு பேரை முக்கியமாக எடுத்துக்கிட்டோம். ரெண்டு பேருடைய ஜாதகத்தை, அதாவது வந்து என்ஆர் காங்கிரஸுடைய ஜாதகம் அந்த லீடர் அவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி வந்து அந்த காங்கிரஸுடைய லீடர் அந்த நாராயணசாமி அவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம். இது ரெண்டுமே வந்து நம்ம வந்து பிரசன்ன முறையில் தான் கணிக்கிறோம். இப்போ இந்த ரெண்டு பேருடைய ஜாதகமும் வந்து சமபலம் பெற்றிருப்பதாக தெரிகிறது. அதாவது பாண்டிச்சேரியுடைய தேர்தல் முடிவு வந்து ஒரு குழப்பமான சூழ்நிலையை உருவாக்கும். இதில் யார் ஆட்சி அமைப்பாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு குழப்பமான சூழ்நிலையிலேயே வந்து பாண்டிச்சேரியுடைய தேர்தல் களம் இருக்கும். ஆனால் வந்து அந்த பாண்டிச்சேரியுடைய தேர்தல் களம் வந்து குழப்பமான சூழ்நிலை இருந்தாலும் மீண்டும் வந்து நாராயணசாமி வந்து ஆட்சி அமைப்பதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. ஆனால் அவருக்கு வந்து பித்ரு தோஷம் வேலை செய்யுது. அந்த பித்ரு தோஷம் வேலை செய்கிறதுனால அவருக்கு வந்து ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து கை நழுவி போவதற்கான, அதாவது எலெக்ஷன் ரிசல்ட் அவருக்கு வந்து வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் வந்து ஆட்சி அமைப்பதற்கு அவருடைய திறமைகள் எடுபடாமல் ஏதாவது வந்து அந்த வந்தது வந்து கை நழுவி போகிறது மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். அங்கே வந்து அந்த பாண்டிச்சேரியை பொறுத்தளவில் வந்து என்ஆர் வந்து என்ஆர் காங்கிரஸ் அவர்கள் வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கான, அவர்களுடைய கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் தேர்தல் வெற்றி பெர்சன்டேஜ் எல்லாம் பார்த்தா வந்து வாக்கு எண்ணிக்கையில் வந்து யார் அதிகமாக வாங்கியிருக்கா அப்படின்லாம் பார்த்தா அது வந்து நாராயணசாமியாக தான் இருக்கும். அவருக்கு தான் வந்து தேர்தல் வெற்றி இருக்கும். ஆனால் ஆட்சி அமைக்கக்கூடிய விதத்தில் அவருடைய வியூகங்கள் ஃபெயிலியர் ஆகும். ஏன்னா பித்ரு தோஷம் அவருக்கு கடுமையாக வேலை செய்யுது. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால், தமிழ்நாட்டில் நம்ம நிறையா பேருடைய ஜாதகத்தை வந்து நம்ம அனலைஸ் பண்ணிக்கிட்டோம். அதில் வந்து முக்கியமாக வந்து தற்போதைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, மு க ஸ்டாலின், எதிர்க்கட்சி தலைவர் மு க ஸ்டாலின், ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, அப்புறம் வந்து டிடிவி தினகரன், கமலஹாசன், சீமான், அன்புமணி ராமதாஸ், பிரேமலதா விஜயகாந்த், பிரேமலதா விஜயகாந்த், பிஜேபியுடைய தேர்தல் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய சிடி ரவி அவர்களுடைய டேட்டா பர்த் கிடைச்சிச்சு, அதையும் எடுத்திருக்கோம், அவருடைய ஜாதகத்தையும் எடுத்திருக்கோம். இதில் என்ன அப்படின்னு சொன்னாக்க காங்கிரஸுடைய அழகிரி அவருடைய ஜாதகத்தையும் எடுத்திருக்கோம். இப்போ இது இதில் வந்து என்ன ரிசல்ட், ஜோதிட முடிவு என்னவா இருக்குது அப்படின்னு சொன்னால், அதாவது வந்து மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ஜாதகம் இப்பொழுது தசாபுத்திகள் அனைத்துமே வந்து ரொம்ப பலமாக இருக்குது. மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து முதல்வர் ஆவதற்கான வாய்ப்பு முழுமையாக அவருக்கு வந்து இப்போ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அவருக்கு வந்து பத்தாம் இடத்துக்குரிய அந்த தசாபுத்திகள் வந்து மிக பலமாக நடந்துகிட்டு இருக்கு. பத்தாம் இடம் அதிகாரத்தை கொடுக்கக்கூடியது, நல்ல பலமாக நடந்துகிட்டு இருக்கு. அதனால வந்து மு க ஸ்டாலின் வந்து இந்த இதில் வந்து முதல்வர் ஆவார் ஆவார் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து தமிழ்நாட்டுடைய தேர்தல் முடிவாக பார்க்கணும். திமுக வந்து பெருவா பெரும்பான்மையான வெற்றி பெறும் அப்படிங்கிறது மாதிரி தான் வந்து, ஏன்னா மு க ஸ்டாலினுடைய ஜாதகத்தை தான் நம்ம முன்னிறுத்தி திமுகவுடைய ரிசல்ட்டை பார்க்குறோம். திமுக வந்து கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே நேரம் வந்து இப்போ இப்போ தற்போதைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அவருடைய முயற்சிகள் கடுமையாக இருக்கும், அவருடைய உழைப்பு கடுமையாக இருக்கும். இருந்தாலும் வந்து அவருடைய அந்த ரெண்டு அந்த ஏடிஎம்கே, அதாவது அதிமுகவுடைய ரெண்டு லீடர்ஸ், அதாவது வந்து ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி, இவங்க ரெண்டு பேருக்குமே இப்போ வந்து சரியான நேரம் இல்லை அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னு சொன்னால் ரெண்டு பேருக்குமே இப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஏழரை சனி ஓடிக்கிட்டு இருக்கு. இவருக்கும் கும்பராசி, அவர் சிலர் வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு வந்து மீனராசின்னு போடுறாங்க. ஆனால் என்னுடைய கணிப்புப்படி, நான் எடுத்த ஜாதகப்படி அவருக்கு வந்து கும்பராசி. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் கும்பராசி. கும்பராசிக்கு வந்து ஏழரை சனி இப்போ பலமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது குரு பகவான் மறைகிறார். கும்பராசிக்கு வந்து குரு பகவான் வந்து மறைவான ஸ்தானத்தில் இருக்கார். அடுத்து என்ன அப்படின்னு சொன்னால் கும்பராசிக்கு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சகம், அந்த விருச்சக செவ்வாய் வந்து இப்போ ராகுவுடைய சேர்க்கை பெறார். அதாவது தேர்தல் அறிவிக்கிற காலத்தில் ராகுவோட சேர்க்கை பெறார். இது அவ்வளோவா வந்து விசேஷம் இல்லை. அதனால வந்து அவருக்கு அவங்களுக்கு இவங்க ரெண்டு லீடர்ஸுமே வந்து அந்த ஏடிஎம்கேவோட ரெண்டு லீடர்ஸுக்குமே வந்து நேரம் இப்பொழுது சரியான ஜாதகமாக இல்லை என்பதால் இந்த காலகட்டம் வந்து கண்டிப்பாக வந்து அவர் எடப்பாடி பழனிசாமியோ அல்லது வந்து ஓ பன்னீர்செல்வமோ வெற்றி வாய்ப்பை ஈட்டி அவர்கள் நினைத்த இலக்கை அடைவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைச்ச. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து எட்டாம் இடத்திலிருந்து குரு, அதாவது வந்து அவருக்கு கும்ப ராசி கும்ப லக்கணம், எட்டாம் இடத்தில் அஷ்டமஸ்தானத்தில் கன்னி ராசியிலிருந்து குரு இப்பொழுது குரு புத்தி நடைபெறுவதால் அவருக்கு வந்து சரியான காலமாக இது இல்லை. தோல்வியை கொடுக்கக்கூடிய காலம். அதுவும் எதிர்பார் எரு எதிர்பார்ப்பதை விட அதிகமான தோல்விகளை அவர் அடையக்கூடிய காலமாக இது இருக்கிறது. ஏன் அப்படின்னா கன்னிகா ராசி குரு அஷ்டமஸ்தானத்தை அஷ்டமஸ்தானமாக வந்து அந்த குருவுடைய திசையோ புத்தியோ நடக்கும்போது கண்டிப்பாக வந்து நினைத்த இலக்கை அடைய முடியாது. இதுதான் வந்து நம்ம தமிழ்நாட்டுடைய தேர்தல் முடிவாக, அதாவது வந்து அஸ்ட்ராலஜி நம்மளுடைய ஜோதிட கணிப்பில் வந்து தமிழ்நாட்டுடைய தேர்தல் முடிவாக இருக்கும். முதலிடத்தை வந்து கண்டிப்பாக வந்து ஸ்டாலின் தான் பிடிப்பார். திமுக தான் வந்து நினை நினைப்பதை விட அதிகமான வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு திமுகவுக்கு அதிகமாக இருக்குது. அவருக்கு இந்த பௌர்ணமி யோகம் இப்பொழுது வேலை செய்கிறது. ரொம்ப ரொம்ப அதிகமாக வேலை செய்கிறது மு க ஸ்டாலினுக்கு பௌர்ணமி யோகம் என்ற ஒரு யோகம். இந்த அதாவது வந்து அவர் பிறந்த அதே வந்து பௌர்ணமியில் பிறந்தவர். அந்த யோகம் வந்து இப்போ அவருக்கு வந்து ரொம்ப பலமாக வேலை செய்யுது. இந்த கரெக்டாக அந்த காலகட்டத்தில் ஒரு ஆறு மாதம், அதாவது வந்து மூணாவது மாதத்திலிருந்து எட்டாவது மாதம் வரலாம் அந்த பௌர்ணமி யோகம் வந்து மிக மிக பிரகாசமாக அவருக்கு வேலை செய்கிறது. அதனால் இந்த தமிழ்நாடு தேர்தல் முடிவு வந்து திமுகவுக்கு ஜாதகமாக இருக்கும். திமுக ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். பெரும்பான்மையான இடங்களை பெறுவார்கள் அப்படிங்கிறது மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி வந்து அந்த இரண்டாவது பிளேயர்ஸ், மூணாவது பிளேயர்ஸ், நாலாவது பிளேயர்ஸ் அப்படி வர்றதுல வந்து இரண்டாவது பிளேயர்ஸ் அப்படிங்கிற இடத்த வந்து அதாவது தேர்தல் முடிவுக்கும் பிறகு இரண்டாவது இடம் அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து எடப்பாடி பிடிப்பதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இரண்டாவது இடத்திற்கு அவர்கள் வாக்கு எண்ணிக்கைகள்லாம் வரும். ஆனால் அந்த இரண்டாவது இலக்கு, இரண்டாவது இடம் அவர்கள் நினைத்த அளவுக்கு இரண்டாவது இடத்தை பிடிக்க முடியுமா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதில் இந்த தமிழ்நாடு தேர்தல் களத்தில் பிரகாசிக்க போகிற லீடர்ஸ் யார், பிரகாசிக்க போகிறவர்கள் யார், இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு யார் வந்து பிரகாசமான ஒரு இடத்த பிடிப்பாங்க, அதுக்கு பிறகு என்னென்ன விஷயங்கள்லாம் இங்கே நடக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஒவ்வொருத்தருடைய தனி ஜாதகம், அதாவது மு க ஸ்டாலினுடைய தனி ஜாதகம், எடப்பாடி, ஓ பன்னீர் மற்றும் வந்து சசிகலா, டிடிவி, கமலஹாசன், சீமான், அன்புமணி இவர்களுக்கெல்லாம் ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தையும் கணிச்சு பிறகு போடுவோம். இந்த ஐந்து மாநில தேர்தல் முடிவு வந்து ஜோதிட கணிதப்படி இப்படி தான் இருக்குது. அதாவது இருக்க மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி ஆட்சி அமைப்பார்கள், அசாமில் வந்து பிஜேபி ஆட்சி அமைக்கும், கேரளாவில் வந்து காங்கிரஸ் ஆட்சி அமைக்கும், தமிழ்நாட்டில் வந்து திமுக ஆட்சி அமைக்கும், பாண்டிச்சேரியில் ஒரு குழப்பமான சூழ்நிலை நிலவும். என்ஆர் காங்கிரஸ் ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. ஆனால் வெற்றி அதிக வாக்குகள் வாங்கக்கூடிய வாய்ப்பு நாராயணசாமி அவர்களுக்கு இருக்குது. இதுதான் எங்களோட என்னுடைய ஜோதிட கணிப்பாகும். இந்த இதில் வந்து எந்த பாரபட்சமும் இல்லாமல் நான் வந்து எந்த சார்பு எடுக்காமல் எந்த ஒரு நபருக்கான ஒரு சார்பு எண்ணங்கள் இருந்தாலும் அந்த எண்ணங்கள்லாம் நீக்கி வச்சுட்டு தான் நான் வந்து சகாதேவனை போன்று ஜோதிட தர்மத்தை சரியாக பாவித்து இந்த ஜோதிட கணிப்பை நடத்தியிருக்கிறேன். இதில் வந்து மேலே கீழே இருந்தால், அதாவது ஏதாவது தவறுகள் இருந்தால் இது இறைவனுக்கு சமர்ப்பணமே செய்கிறேன். நன்றி, வணக்கம்.